ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது வந்து ஒரு பூடு. ஒரு பூடு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 200 ரூபா. ஒரு பூடு ஃபுல்லாக வந்து உரித்து அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். பூண்டோட சைஸ் இது கிடையாது. ஒரு ஒரு பூண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கனால உங்களுக்கு நான் எடுத்து காட்ட முடியல. பூண்டு வந்து நல்லா பெரிய பூடாக தான் இருக்கும். ஒரு பூண்டு இது விலை வந்து 400 ரூபாய். இது வந்து தேன் பூண்டுக்காண்டி, பூண்டு தேனுக்காண்டி நாங்கள் வந்து வெட்டி வச்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா குழம்பு பூண்டு, உங்களுக்கு பருப்பரு பூண்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ 70 ரூபா. அப்போ ஒரு கிலோ 140 ரூபா. நான் வந்து அரை கிலோ தான் வாங்கினேன். நாளைக்கு வந்து பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு தான் நான் இப்போ இந்த பூண்டை உரிக்கிறேன். அதாவது இந்த சொல்லுவாங்களே, குழந்தை பெற்றா ஒரு பூண்டு குழம்பு வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அது எப்படி வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அந்த மாதிரி குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசை. ஆனால் அது எப்படி வைப்பாங்கன்னு தெரியாது. பூண்டு அந்த பால் நெத்திலிலாம் போட்டு காரமே இல்லாமல் மிளகு இதெல்லாம் போட்டு வைப்பாங்க. அது எப்படி வைக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு ஸ்டைலில் பூண்டு வைப்பேன். எனக்கு இந்த நான் வைக்கிற ஸ்டைலில் இந்த பூண்டு குழம்பு பிடிக்காது. உங்களில் யாராவது அந்த பேர்கால மருந்து இந்த பூண்டு குழம்பு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு அந்த குழம்பு தான் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறது சூப்பராக இருக்கும். நான் டெலிவரி ஆகிருக்கிறப்ப செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. உங்கள் சித்தி எல்லாமே எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லுங்கள். நான் வந்து இப்போ வந்து இதில் வந்து இவ்வளோ பூடு நான் அன்றைக்கி உரிக்க போகிறது கிடையாது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், இவ்வளோ பூடு. இதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் உரிச்சு, ஏன்னா காலையில் வைக்கணும், காலைல பாப்பா ஸ்கூல் போகிறதுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி காலைல டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இப்போ உரிச்சு வைக்கிறேன். பூண்டு வெங்காயம் எல்லாமே நான் இப்போ உரிச்சு வச்சிருவேன். காலையில் எழுந்திரிச்சு அது லேசாக வாஷ் பண்ணி அப்படியே கடகடன்னு கட் பண்ணால் நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். எத்தனை பேர் காலையில் சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி நைட்டு எல்லாம் ப்ரிப்பேராக பண்ணி வைப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பேர்கால பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Okay friends, okay bye.